வணக்கம், வாழ்க வளமுடன். VARAHI யின் அருள் நாம் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நாம் இருப்பது திருச்சி மாவட்டம். நாம் உள்ள இந்த திருச்சி மாவட்டத்தில் எந்தெந்த இடத்தில் எந்த சித்தர்கள் இருக்கார்கள் என்று நாம் என்றாவது யோசித்திருக்கின்றோமா? இன்று அவர்களை பற்றி நாம் அனைவரும் சிந்திப்போம். திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள உச்சி பிள்ளையார் ஆலயத்தில் தாயுமான சுவாமிகள், மௌன சாமிகளின் ஜீவ ஒடுக்கம் உள்ளது. தாயுமான சுவாமிகளின் அருளாற்றல் இன்றும் அங்கே உள்ளது. மலைக்கோட்டையில் மௌனசாமிகளின் ஜீவ ஒடுக்கமும் அங்கு உள்ளது. அதேபோல் காவேரி ஆற்றங்கரைக்கு நாம் வந்தோமென்றால் இன்று வழக்கு சொல்லிலுள்ள ஓயாமரி என்ற இடத்தில் ஒரு 20 சித்தர்களுடைய ஜீவ ஒடுக்கத்தை அந்தந்த அன்பர்கள் அவரவருடைய திருநட்சத்திரத்தன்று ஒவ்வொருவருக்கும் ஒரு ஜீவ ஒடுக்கமாக செயல்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். கேரளா மௌனகுரு சாமிகளுக்கு உள்ள ஒரு ஜீவ ஒடுக்கமும் அதன் அருகிலேயே ஒரு 21 சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் ஜீவ ஒடுக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். காவேரியின் வட தென்கரையை ஒட்டி குப்பை மாணிக்கம் என்று ஒருவருக்கும் பொன்மலை பாபா என்று ஒருவருக்கும் உள்ளது. அதிலிருந்து நாம் இன்னும் கொஞ்ச தூரம் சற்று தள்ளி உள்வாங்கி வந்தால் மாக்கான் பிரம்மத்திற்கு ஒரு ஜீவ ஒடுக்கம் அங்கே உள்ளது. அதிலிருந்து நேராக உறையூர் சென்றால் ஓம் ஸ்ரீ பங்குலாதேவி சமோத காகபுஜண்டருக்கு ஒரு ஜீவ ஒடுக்கம் உள்ளது. அதிலிருந்து நேராக கோர்ட்டு வளாகத்திற்கு சென்றோம் என்றால் மிகப்பெரிய மகானாக சமீப காலத்தில் நம்முடன் வாழ்ந்து நம்முடன் இரண்டர நம் வாழ்வில் கலந்த மிகப்பெரிய மகான் சத்ரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகள், அவருடைய ஜீவ ஒடுக்கம் அங்கே உள்ளது. அவர் தவம் செய்த இடம் 6 இடங்களில் அவர் தவம் செய்துள்ளார். திருச்சி, விராலிமலை, மணப்பாறை, தாண்டீஸ்வரம், திருச்செந்தூர். திருச்செந்தூரில்தான் அவர் ஜீவ சமாதி உள்ளது. இன்றும் ஒவ்வொரு பரணி என்றும் திருச்செந்தூரிலும் இந்த 6 இடங்களிலும் அவருக்கு மிக சிறப்பாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பரணி என்றும் மிக சிறப்பாக அபிஷேகங்கள் நடந்து அன்னதானங்கள் மிக சிறப்பாக நடக்கின்றது. அதேபோல் திருவானைக்காவலில் உள்ள தேருக்கு அருகில் உள்ள விபூதி சித்தர் மிகவும் வரப்பிரசத்தி பெற்றவர். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் ஒரு 500 அன்பர்களாவது கலந்து கொள்கின்றார்கள். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அன்பர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகின்றது. அதேபோல் ஜம்பு மகரிஷி திருவனைக்காவல் ஆலயத்தில் உள்ளார். ஜம்பு மகரிஷி தான் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து ஜம்பு மகரிஷி, அதற்கப்புறமால்தான் அகிலாண்ட ஈஸ்வரி, இவர்கள் எல்லாமே சிவனை நோக்கி தவம் இருந்தவர்கள்தான். ஜம்பு மகரிஷிக்கு அருளிய சிவபெருமான் அகிலாண்ட ஈஸ்வரிக்கும் அருளினார். அகிலாண்ட ஈஸ்வரியும் சிவபெருமானும் அங்கு குரு சிசியை வடிவத்தில்தான் இன்றும் உள்ளனர். அதேபோல் நாம் அருகில் உள்ள சிவபிரகாச சுவாமிகள், சத்திரம் சித்தர், இவர்களை தொடர்ந்து நாம் அப்படியே சிந்தித்து கொண்டு சென்றால் விராலிமலையில் உள்ள எச்சிக்கலையும் தீர்க்கக்கூடிய ஆறுமுக சுவாமிகள் வாழ்ந்த இடம் இன்றும் உள்ளது. ஒரு குகை. அவருடைய ஜீவ ஒடுக்கம் கோட்டையூரில் உள்ளது. அதேபோல் புதுக்கோட்டைக்கு அருகில் பனையூர் என்ற கிராமத்தில் புல்லான் சாதுவின் ஜீவ ஒடுக்கம் உள்ளது. அதேபோல் செட்டிக்குளம் பாலதண்டாயுதபாணி ஆலயத்தில் திரு அண்ணாமலையை தோற்றுவித்த குகை நமச்சிவாயருடைய ஜீவ ஆற்றல் அங்கே இன்றும் குகைக்குள் இருப்பதாக ஐதீகம். அதேபோல் குகை நமச்சிவாயர், குரு நமச்சிவாயருடைய இருவருடைய இதுவும் அங்கே உள்ளது. அதேபோல் மிகவும் பிரசித்தி பெற்ற திருப்பட்டூர் ஆலயத்தில் பதஞ்சலி முனிவருடைய ஜீவசமாதி உள்ளது. அதற்கு அருகே உள்ள புலிப்பாச்சி தீர்த்தம் என்ற இடத்தில் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் வியாக்கபாத முனிவருடைய ஜீவ ஒடுக்கம் உள்ளது. இன்றும் நாம் காணலாம். பிருந்தாவன் வடிவில் வியாக்கபாத முனிவருக்கு ஜீவ ஒடுக்கம் உள்ளது. அதேபோல் சத்ரு சம்ஹாரமூர்த்தி சாமிகள், சர்க்குரு சாமிகளுக்கு திரு ஆனைக்காலில் ஒரு ஜீவ ஒடுக்கம் உள்ளது. அவர் அந்த குழி ஒரு அருக்கோண வடிவில் ஒரு குழி அமைத்து அதனுள் இறங்கி 48 நாள்கள் தவம் செய்து உள்ளார் சர்க்குரு சாமிகள். அவர் கடைசியாக சென்ற இடம் வெள்ளையங்கிரி மலை மீது அவர் ஒரு பாறை மேல் அமர்ந்து காற்றோடு கலந்து விட்டார். அந்த இடத்திற்கு இன்றும் பலகார மேடை என்று பெயர். ஆனால் அந்த இடத்தில் சிவபெருமான் நடனமாடியதாகவும் பல கலைகளை பலரும் கற்றுக்கொண்டதாக பல கலை மேடையாக இருந்தது. இன்று பலகார மேடையாக மாறிவிட்டது. அவருடைய ஜீவ ஒடுக்கம் இன்றும் அந்த ஜீவ ஆற்றல் திருச்சி திருவனைக்காவல் அருகில் சர்க்குரு மடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் உள்ளது. அவருக்கு வெள்ளனூரிலும் ஒரு சர்க்குரு மடம் ஒன்று உள்ளது. அதேபோல் திருச்சியிலிருந்து லால்குடி பின்னவாசல் பாலம் என்ற இடத்தில் பெரியவா, பின்னவாசல் பெரியவா என்று ஒருவருடைய ஜீவ ஒடுக்கம் உள்ளது. அவரும் பல தலங்களையும் சென்று தரிசித்து காசியையும் சென்று தரிசித்து வந்தவர் பின்னவாச பெரியவா. அவருடைய ஜீவ ஒடுக்கம் அங்கு உள்ளது. அதேபோல் பூவாலூர் என்ற கிராமத்தில் ருத்ர சித்தருடைய ஜீவ ஒடுக்கம் உள்ளது. அவரும் அங்கே ஜீவ ஒடுக்கமாக இருந்து பலருக்கும் அருளாசி வழங்கி கொண்டிருக்கின்றார். அதேபோல் நமக்கு மிக அருகில் உள்ள இரு மாவட்டங்களையும் இணைக்கும் கொல்லிமலையில் பல சித்தர்களின் ஜீவ ஆற்றலும் ஒடுக்கமும் அங்கே உள்ளது. இப்பொழுது சமீபத்தில் வாழ்ந்த தொப்பிசாமி என்கின்றவருடைய ஜீவ ஆற்றல் அங்கு மிகவும் வியாபித்து உள்ளது.
அதேபோல் கொல்லிமலை செல்லும் அன்பர்கள் ஒவ்வொரு ஜீவசமாதியையும் சென்று தரிசிக்க வேண்டிய அவசியமில்லை. அறப்பளீஸ்வரர் ஆலயத்தில் அமர்ந்து நாம் சிறிது நேரம் தியானத்தில் இருந்தால் நமக்கு 9 கோடி ஞானிகளையும் அருளாசி பரிபூரணமாக கிடைக்கும். திருச்சி மாவட்டத்தில் இன்னும் ஏனைய இடங்களில் ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒவ்வொரு மகான்களுக்கும் ஏனைய ஆலயங்கள் உள்ளது. ஒவ்வொரு சித்தர்களை பற்றி தினம் ஒரு சித்தர்களாக நாம் மீண்டும் சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.